கரண்ட் ஆஃப் ஆன உடனே அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கக்கூடிய அந்த இது எல்லாத்தையுமே, அதாவது அந்த சட்னி அரைக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ள கை விடுறதுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி வந்துட்டு அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதவியை கூப்பிட்றாங்க, கொஞ்சம் இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க, இந்தாண்ணே எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் மாதவி வந்துட்டு, ஏய் என்ன என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ இதை பண்ணிட்டு இருக்க, நீ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசிகிட்டு இருக்க, சுத்தமாக சரியில்லை, ஒழுங்காக நீ இதை பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கரண்ட்டு, அதாவது உடனே கரண்ட்டு வரும், அதுக்கப்புறம் என் கை வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதவி கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. மாதவிக்கு சரியான அதிர்ச்சி, என்ன சொல்கிற நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நீயும் அதே மாதிரி உன் தங்கச்சி சுரேகா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருந்து நான் கேட்டேன், என் கையை உடைக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பல்லாருன்னு ஒரே அறை வந்து பார்த்தீங்கன்னா விட ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.